ஏய் ஏய் நில்லு, யாருன்னு?
என்னப்பா இது, என்னை அடையாளம் தெரியவில்லையா உனக்கு? நான் தான் மகாராணி குமுதா.
மகாராணி மோர கட்டிய பாரு. ஏ பைத்தியம், சிச்சி போ அந்த பக்கம்.
மந்திரியாரே, பார்த்தீர்களா? நான் பைத்தியமா?
யாரம்மா நீ?
ஐயோ, உங்களுக்கும் என்னை தெரியவில்லையா? மந்திரியாரே, நான் தான் மகாராணி குமுதா. இந்த முத்துமாலைதான் உங்கள் சக்கரவர்த்தி.
ஐயோ பாவம். சரி சரி போமா அந்த பக்கம், சக்கரவர்த்தி வருகிறார்.
ஐயோ, இது என்ன அக்கிரமம்? இவன் சக்கரவர்த்தி அல்ல. மந்திரியாரே, மோசம் போகாதீர்கள். இவன் மாயக்காரன், சூரியக்காரன்.
ஏய், இந்த பைத்தியத்தை துரத்துங்கள்.
மந்திரியாரே, கோபிக்காதீர்கள்.
மகாராஜா, என்ன இது?
என் கண்மணி குமுதா மகனை பிரிந்த துயர் தாழாமல் மலை உச்சியிலிருந்து விழுந்து மடிந்துவிட்டாள்.
ஆ, மகாராணியார் இறந்து விட்டார்களா?
ஆமாம், இறந்து விட்டாள். அந்த காட்சியை நேரில் கண்டதால் தான் இந்த அம்மாள் இப்படி ஆகிவிட்டாள். சண்டாளன், நான் இன்னும் சாகாமல் இருக்கிறேன். குமுதா, ஐயோ குமுதா!
ஆ, உள்ளே செல்லுங்கள்.
ஐயோ, இந்த பொய்யை நம்பாதீர்கள். இவன் மோசக்காரன், சண்டாளன். மந்திரியாரே, இந்த முத்துமாலைதான் சக்கரவர்த்தி. மந்திரியாரே!
ஏ சனியனே.
தந்தனத்தான் தமுக்கடிச்சான் தையா தக்கடி போட்டுக்குனா. தந்தனத்தான் தமுக்கடிச்சான் தையா தக்கடி போட்டுக்குனா. வீராதி வீர சூராதி சூர ஜோரான சுப்பாயி நானே, பலே ஜோரான சுப்பாயி நானே. வீராதி வீர சூராதி சூர ஜோரான சுப்பாயி நாங்க, பலே ஜோரான சுப்பாயி நாங்க. பத்தாதுங்களை இழுத்து வச்சு வாழ வெட்டுற சுப்பாயி, பத்தாதுங்களை இழுத்து வச்சு வாழ வெட்டுற சுப்பாயி, நான் வாழ வெட்டுற சுப்பாயி. பாஞ்சு வர்ற புலிய சும்மா பந்தடிக்கிற சுப்பாயி, நான் பந்தடிக்கிற சுப்பாயி. வீராதி வீர சூராதி சூர ஜோரான சுப்பாயி நாங்க, பலே ஜோரான சுப்பாயி நாங்க.
வீரம் போல வெளுத்து போடும் வெத்து வேட்ட சுப்பாயி, நீ வெண்ண வெட்டி சுப்பாயி. வீரம் போல வெளுத்து போடும் வெத்து வேட்ட சுப்பாயி, நீ வெண்ண வெட்டி சுப்பாயி. காஞ்சு போன ரொட்டிக்காக பாஞ்சு வர்ற சுப்பாயி, நீ பழைய சோத்து சுப்பாயி. காஞ்சு போன ரொட்டிக்காக பாஞ்சு வர்ற சிப்பாயி நீ பழைய சோத்து சிப்பாயி.
ஆஹா தந்தனத்தான் தமுக்கடிச்சான் தையா தக்கடி போட்டுக்கணா, தந்தனத்தான் தமுக்கடிச்சான் தையா தக்கடி போட்டுக்கணா.
அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் அல்லியை பாராய். ஆ, இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் அல்லியை பாராய். புது மலர் வீணே வாடிவிடாமல், புது மலர் வீணே வாடிவிடாமல் புன்னகை வீசி ஆறுதல் கூற அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. மனதில் ஆசையை மூட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமா? மனதில் ஆசையை மூட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமா? இனிமை நினைவும் இளமை வளமும், இனிமை இளமை வளமும் கனவாய் கதையாய் முடியும் முன்னே அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராத.
கத்தாதீங்க, உருப்படியா ஊரு போய் சேர விட மாட்டீங்க போல இருக்கு.
சாரங்கா, இப்ப என்ன விழுந்தது?
உச்சி
நல்ல வேலை, அவன் எங்கே மரத்தையே பிடிங்க அடிச்சுட்டானு பார்த்தேன்.
ஐயோ
சாரங்கா,
ஐயோ வேண்டாம், காட்டு பையன்.
விடு,
ஐயோ, காலை பிடிச்சு கையில கொடுத்துருவான்.
நீ என்ன விடு.
ராஜா, ராஜா, நான் சொல்ல முடியாது. ராஜா,
விடுங்கடா. இப்ப நான் அவனை அடிக்க போனடா, நான் ஓடி போய் ஒளிஞ்சுக்கணும்.
போய் ஒளிஞ்சுக்கணும். போங்க போங்க.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. ஓடி வாங்க, இந்த கல்லை தூக்குங்க. ஆபத்தான சமயத்தில் ஆண்டவன் போல் ஓடி வந்து காப்பாற்றினீர்கள்.
அமுதா, முதல்ல நான் தான் ஓடி வந்தேன். என்னை விட வேகமா இந்த பையன் ஓடி வந்துட்டான்.
யுவராஜா, கவலைப்படாதீங்க.
ஓ இல்ல,
உங்க வீரத்தை காட்ட வேற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காம போகுது.
வேஷம் கிடைக்கும்.
வாருங்கள் போகலாம்.
ஏய், இளவரசி கூப்பிடுறாங்க, மரியாதை இல்லாம மரம் மாதிரி நிக்கிறீங்க. ஏய் தரங்கா தரங்கா, நான் வாயால பேசுறேன், இவன் என்ன கையாலேயே பேசுறானே.
காட்டுல வளர்ந்த பயத்தானே கத்தத்தான் தெரியும், பேச தெரியாது.
ஐயோ பாவம், வாருங்கள் போகலாம்.
ஜாக்கிரதை, காட்டு பய.
என்னது ஏன் அப்புறம் கையை காணா போயிடும்.
வாருங்கள் வாருங்கள் போ வாருங்கள். வாங்க, இப்படி வாங்க. வாங்க, இப்படி இப்படி வாங்க. வாங்க, இப்படி உட்காருங்க. ஐயோ, உட்காருங்க இப்படி. சுந்தரி, நீ போய் பலகாரம் கொண்டு வா. ஐயோ, அப்படி எல்லாம் பண்ணக்கூடாது.
வாருங்கள், உட்காருங்கள். சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க. ஓ, ஐயோ, அப்படி இல்லை, இப்படி.
ஏனம்மா, இவன் தானா உன்னை காப்பாற்றி அயோக்கிய பயன்?
ஆமாப்பா.
நான் ஒரு பெரிய சக்கரவர்த்தி, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இந்த காட்டு பயல் சுத்த காட்டு மிராண்டியாக இருக்கிறானே.
இல்லையப்பா, இவரை பார்க்கும்போது அப்படியெல்லாம் தெரியவில்லை.
ஏய், உன் பேரன்
தெரியாதப்பா.
அப்படியா?
ஆமாம்ப்பா. பாவம், யார் பெற்ற பிள்ளையோ வழி தவறு வந்திருக்கிறார். அப்பா, இவருடைய செயல்கள் வேடிக்கையாக இருக்கிறது.
அப்பா, இவரையும் நம்மோடு நாட்டுக்கு அழைத்துக் கொண்டு போகலாம்ப்பா.
வேண்டாமா, இவனை இங்கேயே விட்டு விட்டு போய்விடலாம்.
இல்லையப்பா, அழைத்து கொண்டுதான் போக வேண்டும். சரி என்று சொல்லுங்களப்பா.
சரி சரி சரி.
அப்படி இல்லை, இப்படி.
சித்தான பூந்தது போலே சின்ன சின்ன பொண்ணுகளை ராஜா ஐயா காட்டு ராஜா, உங்க கைவரிச போதும் கம்பி நீட்டு ராஜா, கம்பி நீட்டு ராஜா. காட்டு ராஜா ஐயா காட்டு ராஜா, உங்க கைவரிச போதும் கம்பி நீட்டு ராஜா, கம்பி நீட்டு ராஜா. புடவை மட்டும் உடுத்துக்கிட்டா போதுமா, இளம் பொண்ண போல கண்ண காட்ட தெரியுமா? இளம் பொண்ண போல கண்ண காட்ட தெரியுமா? நடக்கும் போது இடுப்பு சும்மா ஓடியுமா? நடக்கும் போது இடுப்பு சும்மா ஓடியுமா? இப்படி நாணி கோணி நடனமாட முடியுமா? இப்படி நாணி கோணி நடனமாட முடியுமா? காட்டு ராஜா ஐயா காட்டு ராஜா, உங்க கைவரிச போதும் கம்பி நீட்டு ராஜா, கம்பி நீட்டு ராஜா. பனமரத்தால் பல்லு வளர்க்கிற பகாசூர வம்சம், பகாசூர வம்சம். யானை பால குடிச்சு வளர்ந்ததினால் பார்த்ததெல்லாம் தும்சம். பனமரத்தால் பல்லு வளர்க்கிற பகாசூர வம்சம், யானை பால குடிச்சு வளர்ந்ததினால் பார்த்ததெல்லாம் தும்சம். கணக்கில்லாம தின்னு தீக்கும் கணேசனின் அம்சம், கணக்கில்லாம தின்னு தீக்கும் கணேசனின் அம்சம். கண்டவுடன் கதி கலங்கும் கலியுகத்தே கம்சன், யாரும் கண்டவுடன் கதி கலங்கும் கலியுகத்தே காட்டு ராஜா ஐயா காட்டு ராஜா, உங்க கைவரிச போதும் கம்பி நீட்டு ராஜா, கம்பி நீட்டு ராஜா.
எங்க சொல்லுங்க. அம்மா.
மா
அப்படி இல்லை, அம்மா.
மா
அப்பா.
பா
அப்பா.
பா
அமுதா.
அப்பா
அமுதா.
முதா
கஜேந்திரன்.
தேந்திரன்.
அவர் காதை விடுங்கள், அதெல்லாம் முரட்டுத்தனம்.
ஏ அப்பா, இன்னும் ஒரு வினாடி பிடிச்சிருந்தானா என் காதையும் கையோட போயிருக்கும் போல இருக்க.
பலே பலே.
அமுதா, காட்டுப்பயல் ஒருவனை கொண்டு வந்து வீட்டுக்குள் வைத்திருக்கிறாய் என்று நாட்டு மக்கள் ஒரு மாதிரியாகவே பேசுகிறார்கள்.
அப்பா, காட்டு மரமானாலும் கலைஞனின் கைத்திறனால் சிறந்த சிற்பமாக விடுவதில்லையா?
போதும், நிறுத்து.
கஜேந்திரா வா, நாம போலாம் வா.
எங்கே?
கரடி கூடத்துக்கு.
எதற்காக?
கஜேந்திரனுக்கு கத்தி சண்டை, குத்து சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டை, எல்லா சண்டையும் சொல்லி கொடுக்கறதுக்கு.
இந்த அனாதை பயலால் என் ராஜ பரம்பரைக்கே அவமானம் வந்துவிடும் போல் இருக்கிறதே. யாரெங்கே? அருகில் வா. உடனே கரடிக்கூட தலைவனிடம் போ. இன்று கதிரவன் மறைவதற்குள் கஜேந்திரனை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று தெரிவி. போடு.